தேக்கடியில் வனத்துறையினர் பார்க்கிங் கட்டணம் பிரிப்பதிலும் போட்டிங் டிக்கெட் விற்பனை செய்வதிலும் அதிக அளவு குளறுபடி நடைபெற்றுள்ளதாக விஜிலன்ஸ் நடத்திய பரிசோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டது. கடந்த தினம் நடத்திய பரிசோதனையில்தான் 19,500 ரூபாய் குறைவு கணக்கிடப்பட்டது.
வனத்துறையின் கீழில் செயல்பட்டு வரும் எக்கோ டூரிசம் மையங்களில் நுழைவு கட்டணத்திலும் வன உற்பத்திகள் விற்பனை செய்வது கிடைக்கும் பணம் ட்ரெஷரியில் அடைக்காமல் குளறுபடிகள் நடத்தியதன் பேரிலும் புகார் கிடைத்திருந்தது. இதைத் தொடர்ந்து ஆபரேஷன் ஜங்கிள் சஃபாரி என்ற பெயரில் விஜிலன்ஸ் பரிசோதனை நடத்தப்பட்டது. இடுக்கியில் 8 இடங்களில் பரிசோதனை நடத்தப்பட்டது. இதில் தேக்கடியில் நடத்திய பரிசோதனையில் பல்வேறு குளறுபடிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கோட்டயம் விஜிலன்ஸ் ரேஞ்ச் டிஒஎஸ்பி மனோஜ்குமாரின் தலைமையிலுள்ள அதிகாரிகள் பரிசோதனை நடத்தினர். தேக்கடிக்கான வாகனங்கள் ஆனவச்சாலில் வனத்துறையின் இடத்தில் பார்க் செய்யப்படுகிறது. இங்கு பார்க்கிங், நுழைவு கட்டணம் போன்ற இடங்களில் 19,500 ரூபாயின் குறைவு கண்டுபிடிக்கப்பட்டது. பார்க்கிங் கிரவுண்டில் வேலை செய்யும் 2 வாட்சர்களின் கூகுள் பேவிற்கு குமுளியில் உள்ள ஹோட்டல் ஊழியர்களும் சுற்றுலாத்துறை சேர்ந்தவர்களும் பணம் அனுப்பி வருகின்றனர். இது சட்டவிரோதமாக உதவிகள் செய்ததற்காக என்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது வழியாக மாதந்தோறும் 40,000 ரூபாய் இவர்கள் சம்பாதித்து வருகின்றனர். நுழைவு கட்டணம், பார்க்கிங் ஃபீஸ் போன்றவற்றின் தங்களுடைய கூகுள் பே வழியாக பணம் பெற்று வருகின்றனர். கவுண்டரில் பணம் வாங்குவதற்கு உபயோகிக்கும் இயந்திரத்தில் உள்ள தகவல்கள் அடுத்த நாளே நீக்கம் செய்வது ஊழல் நடத்துவதற்காக என்றும் விஜிலன்ஸ் கண்டுபிடித்துள்ளது. வனத்துறை நடத்திய ஃபயர்லைன் வேலைகளிலும் பரிசோதனை நடத்தப்பட்டது. தேக்கடியில் புலிகள் காப்பகம் டெபுட்டி டைரக்டர் அலுவலகத்தில் உள்ள சான்றுகளும் விஜிலன்ஸ் பரிசோதித்தது. News bureau, Kumily.